I'm Doctor Santhosh, Government Arts College, actually Nandanam Arts காலேஜ்னு ஜென்ரலாக சொல்லுவேன், அது அவங்களே தான் நானும். ஓகே, நான் ஏதோ ஒரு சின்ன எலிமெண்ட்ரி ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இப்போ நான் அங்கே ப்ரொஃபஸராக இருந்தாலும் என்னோட டியூட்டி டீச்சிங், பட் என்னோட பேஷன் is research. So ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஸ்ட்ரகிள் பண்ணி ரிசர்ச்சுக்கு ஃபண்டு, அது நிறைய funding agency, D B T, D S T and I C M R, எதுவுமே நமக்கு ஒன்றும் கிளிக் ஆகலை. சரி, நம்ம ரிசர்ச் பண்ண வேண்டாம், விட்டுறலாம், there is nothing to do அப்படின்னு டீச்சிங் போகலாங்கிற டைம்ல தான் கரெக்டான டைம்ல C M R G, Chief Minister's Research Grant apply பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஸ்லாட்ல அப்ளை பண்ணோம். ஹியூஜ் காம்படிஷன் ஆக்சுவலா. ஸோ இமீடியட்டா I got it. Nearly thirty lakhs எனக்கு ரிசர்ச் கிராண்ட் கொடுத்தாங்க. ஸோ நார்த்ல இருந்து எனக்கு கிடைக்காத கிராண்ட், அதுக்கான ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்த்ல இருந்து இங்க ரிசர்ச் பண்ணக்காக அப்ளை பண்ணிருக்காங்க. இப்போ என்னோட லேப்ல I have a facility, research பண்ணக்கூடிய ஆல் ஓவர் இந்தியால இருந்து பண்ணாங்க. நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ்ல வந்து ரிசர்ச்னு ஒன்று இருக்குது அப்படின்னா because of C M R G. Thank you guys, thank you so much, thank you for the opportunity, thank you.
Good evening, one and all. Myself, Priya. I'm a research scholar from Thiagarajar College. என்னோட primary aim வந்து to develop a therapeutic potential of transdermal patches from medicinal plants for the wound healing of diabetic patients. ஆஹ் நான் வந்து ஒரு ஃபோர் கேர்ள்ஸ்ல ஒரு ஆளா இருக்கேன். என் அம்மா அப்பாக்கு நாங்க நாலு பொம்பளை பிள்ளைங்க, நான் மூணாவது பொம்பளை பிள்ளை. நான் first standard to twelve plus B S C எல்லாமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல காலேஜ்ல தான் முடிச்சேன். பிஎஸ்சி முடிஞ்ச உடனே எனக்கு மேரேஜ், ஏர்லி மேரேஜ். ஒரு மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரைமரி ஸ்கூல்ல வந்து சயின்ஸ் டீச்சரா ஒர்க் பண்ணேன். ஜஸ்ட் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் தான் எனக்கு மந்த்லி சேலரி. ஆஃப்டர் that நான் என் ஹஸ்பண்ட் கிட்டையும் ஹஸ்பண்ட் ஃபேமிலி கிட்டையும் சொன்னேன், நான் எம்எஸ்சி படிக்கணும் அப்படின்னு, எம்எஸ்சி ரெகுலரா படிக்கணும்னு சொல்லி. எம்எஸ்சி ரெகுலர் அப்படின்னு கேட்ட உடனே சொசைட்டியும் சரி ஃபேமிலிலையும் கொஞ்சம் ஆப்போசிஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட ஹெல்ப்போட நான் எம்எஸ்சி ரெகுலர்ல முடிச்சேன். பிஎஸ்சிலையும் எம்எஸ்சிலையும் கோல்டு மெடல் வாங்கினேன். அதுக்கப்புறம் corona break lockdown, corona break டவுனுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பாப்பா, பாப்பா வந்து சிசேரியன் தான். ஆஃப்டர் that ஒரு செகண்டரி ஸ்கூல்ல வந்து சயின்ஸ் டீச்சரா ஒர்க் பண்ணேன் டீச்சரா ஒர்க் பண்ணேன். அது அப்பவுமே ஒரு ஆசை இருந்துச்சு பிஹெச்டி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. ஆனா அதுக்கேத்த ஒரு எக்கனாமிக்கா பேலன்ஸ் எங்க வீட்ல கிடையாது. ஸோ என் ஹஸ்பண்டுமே ஒரு டெய்லி வேஜஸ் தான். ஆஃப்டர் that C ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டே நான் பிஹெச்டி எக்ஸாம் கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு தியாகராஜர் காலேஜ்ல பிஹெச்டி ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணேன். அந்த டைம்ல தான் C M R F Chief Minister Research Fellowship exam conduct பண்ணாங்க. ஒன் டுவெண்ட்டி மெம்பர்ஸ்ல ரேங்க் லிஸ்ட்ல நானுமே செலக்ட் ஆனேன். Monthly twenty five thousand rupees எங்க அக்கௌண்ட்டுக்கு டைரக்டாவே வந்துடும். Plus ten thousand rupees contingency. Two இயர்ஸ்க்கு அப்புறமா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் டைரக்டா எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். Twenty five thousand contingency. So இந்த மாதிரி என்னோட ரிசர்ச்ல தெரப்பியூட்டிக் பொட்டன்ஷியல் டெவலப் பண்றதுல வந்து கேரக்டரைசேஷன் பார்ட் யூவியா இருக்கட்டும், எக்ஸ்ஆர்டி, ஜிசிஎம்எஸ், ஹெச்பிஎல்சி, ஜிசிஎம்எஸ் இந்த மாதிரி நிறைய கேரக்டரைசேஷன் வந்து காஸ்ட்லி. அதே மாதிரி நான் செலக்ட் பண்ணிருக்க நானோ பார்ட்டிகல்ஸ் வந்து gold nano particle plus chitosan, அதோட ட்ரக் டிசைனிங்குமே ரொம்ப காஸ்ட்லியானது. ஸோ இந்த சிஎம்ஆர்எஃப் ஃபண்டு வந்து எனக்கு ஒரு பேக் போனா என்னை சப்போர்ட் பண்ணுது. இந்த தன்னம்பிக்கைக்கும் இந்த ஒரு தைரியத்தையும் கொடுத்த CMRF ஃபெலோஷிப்புக்கும் சிஎம் ஸ்டாலின் சார் அவர்களுக்கும் நன்றி. கேர்ள்ஸ் கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என்ன வேணா சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க, ஸ்டடீஸையும் ட்ரீம்ஸையும் மட்டும் சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. Thank you, thank you so much.
என் பெயர் ஐஸ்வர்யா. டூரிசம் அண்ட் டிராவல் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடியில என்னோட ரிசர்ச்சை கொண்டு போய்கிட்டு இருக்கேன். So it is a very challenging area. பாக்கெட்ல இருந்து செலவு பண்ணணும். சிஎம்ஆர்எஃப்க்கு முன்னாடி, சிஎம்ஆர்எஃப்க்கு அப்புறம்னு என்னோட கிராஃபை நான் இங்க மெஷர் பண்ண விரும்புறேன். அதற்கு முன்னாடி என்னோட பாக்கெட்ல இருந்து நான் செலவு பண்ணணும், எல்லாமே பண்ணணும். ஒரு ஃபினான்ஷியல் டிபெண்டன்ஸ், ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், இந்த ஒரு வார்த்தைக்கான வித்தியாசம் என்னோட சிஎம்ஆர்எஃப் எக்ஸாம் நான் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு கிடைச்சது. This is the first competitive exam that I cleared. State லெவல்ல ஒரு எக்ஸாமினேஷன் வச்சு PhD அப்படின்ற ஒரு minor group of education vast இருப்பாங்க அண்டர் கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன்ல. PhD படிக்கிற குரூப்புக்குமே ஃபினான்ஷியல் நீட் இருக்குன்னு தெரிஞ்சு அதுல எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லா எடுத்துக்கிறேன். இது நன்றி சொல்றதுக்கான மேடை இல்லைதான், பட் எங்களை கன்சிடர் பண்ணி எங்க சீனியர்ஸை நாங்க பார்த்திருக்கோம், அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க அவங்களோட PhD ஜேர்னில அப்படின்ற போது நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன், ரொம்ப ஃபார்ச்சுனேட்டா இருக்கேன் என்னோட PhD CMRF மூலமா கண்டினியூ பண்றது. நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி இது நன்றிக்கான மேடை இல்லை, ஆனா இது நன்றி சொல்ல முடியாம எங்களால தவிர்க்க முடியாது.
ஆமா,
எங்க ஏரியாக்காக, எங்க ஏரியா ஆஃப் PhD அப்படின்ற ஒரு மைன்யூட் ஏரியா, ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா தமிழ்நாடு ஒரு முன்னோ முன்னோட்டமாவே இருக்கு. பெண்கள் நிறைய விமன் சென்ட்ரிக் பேசியிருப்பாங்க. பெண்களோட எஜுகேஷன் வந்து கல்யாண பத்திரிகை போடுறதோட நிப்பாட்டாம நல்ல சமுதாயத்தை படித்த பெண்களால் முன்னேற்ற முடியும்ன்ற நம்பிக்கையோட எங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும், எங்களை நல்ல வழியில வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்களுடைய நெறியாளர், எங்க எல்லா எல்லா CMRF candidate சார்பாகவும் இந்த நன்றியை நான் இங்க சொல்லிக்கிறேன். என்னோட நெறியாளர் என்னை வழிகாட்டி இந்த எக்ஸாம் எழுத வச்சு என்னோட நெறியாளர் தேன்மொழி அம்மா, என்னோட கல்லூரி முதல்வர் அம்மா, என்னுடைய துணை துறை துறை அம்மா, ஹெட் ஆஃப் the department, எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்க பண்ணுங்க, நீங்க ரிசர்ச்சை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுங்க, நாங்க அதுக்கான ஃபினான்ஷியல் பேக் போனா உங்களுக்கு இருக்கிறோம்னு சொன்னீங்க. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கு நாங்க எந்த ஃபீஸும் பே பண்ணல.
Thank you. So
Thank you sir, thank you for all this opportunity.
முதல்வர் ஐயா இங்க இருக்கும்போது இன்னொரு விஷயம் சொல்லணும்.
Thank you so much. Thank you.
இவங்க டிராவல் அண்ட் டூரிசம் டிபார்ட்மெண்ட்ல உங்களுடைய ரிசர்ச் கிராண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க இதை முடிச்சிருக்காங்க. டிராவல் அண்ட் டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க இந்த கிராண்ட் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. ஏன்னா நான் அதுதான் படிச்சேன், எம்ஃபில் படிச்சேன், யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். ஆனா PhD பண்ண என்னால முடியல, நிறைய தடங்கள் இருந்தது. ஏன்னா ஸ்டாஃப் மெம்பர்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தாங்க. இவ்வளவு சின்ன ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட இன்னைக்கு கிராண்ட் கிடைச்சு எங்களுக்கு அப்புறமா படிச்சு அந்த ரிசர்ச்சுக்கு ஃபண்ட் கிடைச்சு நீங்க படிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Let's give a big round of applause.
Thank
அந்த ரிசர்ச் ஃபண்ட் கிடைக்கலன்னா என்னமா இருப்பீங்க? என்னமா இருப்பீங்களா?
கண்டிப்பா டிஸ்கண்டினியூ பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. ஏன்னா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் கொஞ்சம் இருந்தது.
டெஃபினெட்லி.
நிறைய இடத்துல டிராவல் பண்ணணும் அப்படின்ற போது State level எக்ஸாம்ஸ்ல, central level எக்ஸாம்ஸ்ல consider பண்ணாத ஒரு ஃபீல்டு தான் tourism and travel management.
Especially tourism department.
I hope D D would admit it.
Yes, I'm
So எங் அந்த துறையை கூட எங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கொடுத்து அஹ், ஒரு தன்னம்பிக்கை கிடைச்சது, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சது.
yes.
அதனால மட்டுமே எங்களால முழு மூச்சா இந்த ரிசர்ச்சை பண்ண முடியுது. ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த எக்ஸாம் எழுதுங்க. எங்க C M R F official team இருக்காங்க. அஹ் எந்த டவுட்னாலும் கிளாரிஃபை பண்ணி, எங்களை ப்ராப்பரா கைட் பண்ணி, ஃபினான்ஷியல் சப்போர்ட் மட்டும் இல்ல, கைடன்ஸும் எங்களுக்கு அவங்க நல்லபடியா கொடுக்குறாங்க.
Support, guidance very important. ஏன்னா இது ரொம்ப சின்ன ஒரு டிசிப்ளின். இந்த சின்ன டிசிப்ளின்ல இருந்து இங்க இன்னைக்கு நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, நிறைய தடைகளை தாண்டி இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா I'm sure இந்த கிராண்ட் அறிவிச்சப்போ எவ்வளவு சந்தோஷப்பட்டாரோ இன்னைக்கு உங்களை பார்க்கும்போதும் நம்ம முதல்வரை சந்தோஷப்படுவாங்க நம்பிக்கையோட.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.